இலங்கை என்ற வரைக்கும் வந்து இப்போ அந்த சைனீஸின் ஆதிக்கமும் வந்து கொஞ்சம் இருக்கு. எனக்கு சைனீஸ் தான் இதில் போயிட்டு வரணும். இந்த சைனீஸின் பொருட்கள் மட்டுமா இருக்கு? சில சில வெளியில் கிடைக்காத பொருட்கள் வந்து இங்கே சமைக்க தேவையில்லை, இப்படியே எடுத்துக்கொண்டே நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் வித்தியாசமான மரக்கறிகளாக தான் இருக்குது. இந்த பண்டின்ற ஸ்லைட்ஸ் கால்கள் எல்லாம் வந்து இதில் பேக் பண்ணி வச்சுக்கணும். இப்படியோ சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சின்ன நத்தை இருக்குது. இதெல்லாம் வந்து சைனீஸ்காரர் சாப்பிடணும். அங்கே இருக்கிற பொருட்களையும் வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறீங்க.
சின்ன சின்ன நத்தை.
புரியல, சாப்பிடணும் முடியும் கேட்கணும்.
இந்த இதை எப்படி எடுத்து
இதே கடை கால் மாதிரி கிடக்கு. வைங்க அங்கே. இது என்ன இது?
இனி சைனா சாப்பாடு சாப்பிடணும்னா சைனாக்கு போக தேவையில்லை.
நான்
எப்படிங்க
வை இல்லை வை உங்கள் ஆக்ஷன் பார்த்துட்டு வை வை வைங்க வை.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கோழிக்கால்,
கோழி எங்கெங்கெல்லாம் ஓடி தெரிஞ்சிருக்கும். இந்த காலெல்லாம் இங்க பட்டிருக்கும்.
அங்கே வச்சு இங்கே காலங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. நாங்கள் பிச்சைக்காரன் மாதிரி வாங்க.
அது
இதை தான் கடிக்கும்.
கோழின்ற பாதம். சியர்ஸ். மீ have G ஹாவ்ன்றோடு சரியா?
என்ன கேட்குது? Tamil ஒழுங்கா கேட்க மாட்டேன். நம்புற
மீ have G have.
மேலே கேட்க சொல்லுவாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
கதையை கேட்டா இவங்களை சைனீஸ்ல ஏதாவது கதையை கேட்டா சைனீஸ்ல கதைக்கிற மாதிரி ஆக்ட் பண்றாங்கன்னாலும் ஆக்ட் பண்றாங்கல்ல,
நாங்கள் Tamil ஒழுங்கா கேட்க மாட்டோம். வாயா சரி, நீ ப்ரோ இது டப்பிங்கில் போட்டு டப்பிங்கில் போடு.
நம்பிக்கை என்ன? சரி, இப்போ நாங்கள் கொழும்பு மாநகரத்தில் இருக்கிறோம். கூடுதலாக இந்த கொழும்பு மாநகரத்தை பொறுத்த மட்டும் எல்லா விதமான மக்களுமே வந்து இருப்பினம். கூடுதலாக அந்த இலங்கை என்ற வரைக்கும் வந்து இப்போ அந்த சைனீஸின் ஆதிக்கமும் வந்து கொஞ்சம் இருக்குது. சைனீஸ் யூனிவர்சிட்டி இருக்குது, சைனீஸ் கணக்கு இருக்குது, சைனீஸ் ஃபுட் சிட்டி இருக்குது.
கொஞ்சம் இல்லை கணக்கு.
சைனா மக்கள் வந்து கணக்கு பேர் இருக்கணும். அப்போ அவைகளுக்காண்டி வந்து அவையில் இந்த பொருட்கள் விற்கிற ஷொப்புகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ நாங்கள் முக்கியமாக வந்து சைனீஸின் ஃபுட் சிட்டி ஒன்றுக்கு தான் போக போகிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஷொப்புகள் எல்லாமே இருக்குது. ஃபுட் சிட்டி மேலே தான் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, ஃபுட் சிட்டி இருக்குது. மற்ற இங்கால பின்னால் அந்த சைனீஸ் நூடுல்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான பொருட்கள் எல்லாமே இருக்குது. நாங்கள் இது வரைக்குமே பார்க்காத வித்தியாசமான பொருட்கள் எல்லாமே இருக்குது. இன்றைக்கு அங்கே போய் அந்த ஃபுட் சிட்டி என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன வித்தியாசமான பொருட்கள் இருக்குன்னு எல்லாம் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து அங்கே இருக்கிற பொருட்களையும் வந்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போறீங்க.
ஒருமையாக சொல்லக்கூடாது, போகிறோம்.
நோ போறீங்க.
சரி, இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். இந்த இடத்துல தான் வந்து அந்த ஃபுட் சிட்டி இருக்குது. என்னோட நண்பர் வார இதை கொழுவோம்.
சைனீஸ் சிகரெட்
ரைட், இங்கே வந்தால் கூடுதலாக சைனீஸை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மேலே தான் அந்த ஃபுட் சிட்டி இருக்கு. என்ன மேலே வந்து ஃபுட் சிட்டி, அந்த ஃபுட் சிட்டிக்கு தான் நம்ம போக போகிறோம்.
மேலே மேலே
சைனீஸில் வணக்கம் சொல்கிறேன். ஐ ஆ என்ன ஏ வா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தாலும் எனக்கு சைனீஸ் தான் இதில் போயிட்டு வரணும். என்ன லிஃப்ட் வேலை செய்யலை?
அங்கே பட்ஜெட் பிரச்சனை, அங்கே பட்ஜெட் ஒதுக்கலையா?
ஆ நடந்தா போடும்.
பட்ஜெட் ஒதுக்கல அங்கே.
சோசை இஞ்சால பக்கம் பார்த்தீங்கன்னா இஞ்சால சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இங்கால ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அங்கேயும் வந்து சைனீஸ் தான் இருந்து சாப்பிட்டு இருக்கணும். இங்கால தான் அந்த ஃபுட் சிட்டி இருக்குது.
ஃபுட் சிட்டி
தனியாக சைனீஸ் பொருட்கள் மட்டுமா இருக்குது.
இல்லை இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் சைனீஸ்னா கூட கிடக்கு.
ரைட், வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஆ
ம்
சரி, இதில் வந்து கொஞ்சம் விஷயங்கள் சில சில வெளியில் கிடைக்காத பொருட்கள் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளலாம் வந்து கேள்விப்படுறாங்க. இதில் பார்த்தாலே பாருங்கள் வித்தியாசமான பொருட்கள் கணக்க கிடக்கென. பிரசாந்தன் என்ன நினைக்கிறீங்க?
ம்
இதில் சைனீஸ் நூடுல்ஸ், கொரியன் நூடுல்ஸ்கள் கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த சிக்கன் இதுகளும் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து கூடுதலாக அந்த பேக்கிங் சாமான் தான் கூடுதலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரெடிமேட் ஃபுட்டுகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இதுகள் வந்து சமைக்க தேவையில்லை, இப்படியே எடுத்துக்கொண்டே நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. எக்கச்சக்கமாக எல்லாமே வந்து கூடுதலாக பேக்கிங்காக தான் காணப்படும். இங்கே ஃப்ரிட்ஜுகளை வந்து பார்த்தாலும் இது எல்லாம் வித்தியாசமாக தான் இருக்குது. இது எல்லாம் நார்மலான ஃபுட் சிட்டியில் காணையில். இங்கே ஷூஸி எல்லாம் வந்து ஐஸில் இருக்குது, ஃப்ரோசனில். இதை ஹீட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமான மரக்கறிகளாக தான் இருக்குது இந்த இடத்துல. கூடுதலாக எல்லாம் வந்து சைனீஸில் எழுதியிருக்கபடியே எங்களுக்கு ஒன்றும் விளக்குதில்லை. ஆனால் வித்தியாசம் வித்தியாசமான கணக்கு ஃபுட்டுகள் மற்றது வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இது சைனீஸ் நூடுல்ஸ், சைனா கார் பாவிக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது அந்த பண்டின்ற ஸ்லைட்ஸாக வச்சுக்கணும் வந்து இறைச்சி. இதெல்லாம் வந்து குக் பண்ண தேவையில்லை, உடனே உடனே எடுத்து சாப்பிடலாம். எக்கச்சக்கமான ப்ராடக்ட்டுகள் இருக்குது பாருங்கள். மற்றது இது எல்லாம் வந்துருக்கு. இதெல்லாமே வந்து உடனே ரெடி டு ஈட் அந்த மாதிரி உடனே உடனே நீங்கள் போட்டு சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது இந்த கடைக்கு பாருங்க, அந்த சிக்கன் இந்த பார்ட்ஸ், அந்த கால் இருக்குது தானே, அந்த கால்கள் எல்லாம் வந்து இதில் பேக் பண்ணி வச்சுக்கணும். இதை உடனே எடுத்து இப்படியோ சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஹீட் பண்ண தேவையில்லை, சிக்கன் ஃபீடு.
இதில் இந்த பண்டி இறைச்சி எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து 2000 ரூபாய் போட்டிருக்கணும். எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. கூடுதலாக அவைகளுக்கு மட்டும் வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இது வாத்து. இதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி திங்ஸ் இதெல்லாம் வந்து நல்ல வடிவாக இருக்குது. சின்ன சின்ன திங்ஸ்களும் இந்த இடத்துல இருக்குது. கூடுதலாக வெளி சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்க முடியாததெல்லாம் இதில் காணப்படுது. இதில் வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் கிடக்கு. நீங்கள் நேராக வந்தால் தான் இதில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சைனீஸ் சொல்லி சமைச்சு பார்க்கலாம்.
சைனீஸ் நூடுல்ஸ் செய்து வாங்கலாம்.
சொல்லி தான் செஞ்சு பார்க்கலாம் நீங்கள்.
இதில் சின்ன சின்ன வித்தியாசமான திங்ஸ்கள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு கொஞ்சம் வேண்ட போகிறோம். இதில் பாருங்க வேண்டியிருக்கோம். இதில் வந்து இந்த நத்தை இருக்குது பாருங்க. இந்த சின்ன நத்தை இருக்குது. இதெல்லாம் வந்து சைனீஸ்காரர் சாப்பிடணும். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நேராக வந்தீங்கன்னா வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதோட எங்கால ஃப்ரெஷ் முட்டைகள் இருக்குது. காடை முட்டை, மற்றது வந்து வாத்து முட்டை. இந்த முட்டையெல்லாம் வந்து சிலது வந்து அந்த அரவாசி என்ன சொல்கிறது, அரவாசி கரு வந்த நிலையில் இருக்குது. அதோட இங்கே உள்ள ரச்சியலும் ஃப்ரெஷ் ரச்சியலும் வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இந்த பண்டின்ற பார்ட்ஸுகள் எல்லாம் வந்து இதில் வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனும் வந்து கணக்கு இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. வெஜிடேரியன் ஸ்நாக்ஸுகள் எல்லாம். அதோட இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால சைனீஸ் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் ஐட்டங்களும் இருக்குது. முழுக்க முழுக்கவுமே வந்து சைனீஸுக்கான சாமான் எல்லாம் வந்து இதில் பெற்றுக்கொள்ளலாம். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இங்கே சைனீஸ் யூஸ் பண்ணுற டிஃபன் பாக்ஸுகள் அந்த வித்தியாசமாக இருக்குது. அவைகள் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. ரைட், இதில் பார்த்தீங்கன்னா சைனீஸ் ட்ரிங்க்ஸுகளும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஸ்நாக்ஸுகள் எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. வந்தால் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ தான் சம்பவம் ஆரம்பிச்சிருக்கு. ஃபுட் சிட்டிக்குள்ளே போனாங்க. எக்கச்சக்க விஷயங்கள் இருந்து என்ன ரசான் எக்கச்சக்க விஷயங்கள் இருந்து அப்போ அங்கே இருந்த ஆக்கள் சொன்ன வந்து இங்கே வந்து கணக்க விஷயங்கள் இருக்குது. இப்போ வெளியில் வந்து அதை வித்தியாசமாக காட்டினோம். அதனால் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடை என்ன மாதிரி. ஆனால் எங்களை எடுக்கப்பட்டவை நீங்கள் செய்கிறதுக்கு ஓகே என்றவை. ஆனால் வந்து அவை அது வந்து அந்த சைனீஸின் கலாச்சாரம் என்றபடியாக வந்து அது கட்டாயம் வந்து அவையின் கலாச்சாரத்துக்கு மதிப்பளிக்கப்பட வேணும். சரி, இப்போ வந்து அவையின் உணவு முறைப்படி வந்து நாங்கள் கொஞ்சம் உணவு வேண்டி இருக்கிறோம்.
வேறு லெவல், வேறு லெவல். இங்கே வேறுங்க, இதெல்லாமே வந்து இதில் இருக்கிறது எல்லாமே வந்து சைனீஸ் சாப்பிட்ற ரெடி ஃபுட். சரியா? உடனே சாப்பிடலாம். இந்த இதை கொழுவு சரியா?
ஏன்
வந்து இதை பார்த்தீங்கன்னா முதலாவது இது வந்து சின்ன நத்தை. சரியா? இது வந்து பண்டிண்ட இது ஃபோக். மற்றது இது வந்து இதுவும் பண்டிண்ட ஒரு இது. மற்றது இது வந்து அந்த இது மரக்கறி தான், நான் அந்த இறாலோட டேஸ்ட் அடிக்கும். மற்றது முக்கியமாக இதை பார்த்தீங்கன்னா அந்த கோழின்ற கால், அதாவது அடிப்பாதம், ஃபீட், இதெல்லாமே வந்து சமைச்சு வச்சிருப்பினோம். இதை உடனே எடுத்து சாப்பிட்றது மட்டும்தான் வேலை. முதலாவது எதில் தொடங்கும் ரோசாந்தன்? ரோசாந்தன்
ஜூஸ் எடுத்தா நான் குடிச்சிருக்கேன் எனக்கு.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இது வந்து சைனீஸ் ஜூஸ்.
அதுதான் கையில் குடிச்சு போவாங்க.
இதுவும் ஒன்று வேண்டினாங்க. அதோட இது வந்து அந்த கோழின்ற அந்த பாதத்தின் தோல், கோழின்ற தோல், இதில் இருந்து தொடங்கும்.
தோல் தோல் மாதிரி தான் கிடக்கு.
சரியா?
ஜூஸ் எடுத்தாங்க.
பொருள் இதில் எல்லாமே டேஸ்ட் பண்ணணும். சரியா? இப்போ ஓ கொஞ்சம் வேண்டி இருக்கிறோம், இதை வந்து சாப்பிட்டு பார்ப்போம் என்றக்காண்டி வேண்டி இருக்கிறோம்.
எனக்கு வேணாம்.
She ஹா மீ ஹா எப்படி இருக்கு பாருங்க. நல்லா நீட் பண்ணி தான்
என்ன மாசம் அடிக்கிறான்
மணி வாசம் அடிக்குது. என்ன ஒரு ஒரு கைப்பிடிங்க.
பட்டர் மாதிரி.
நீங்கள் சாப்பிடுங்க.
எடு எடு.
நீங்கள் ஃபர்ஸ்ட்.
ரைட், இது வந்து இந்த கோழின்ற தோல், கோழின்ற தோலை குக் பண்ணி வச்சுக்கணும்.
என்ன?
சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கும். மற்றது அவன் ஸ்பைசிஸ் கொஞ்சம் வேறையா இருக்கும். என்ன பிரசாதன் ஏதாவது சொல்லுங்க. டோகோவர் கதைகளை கொண்டுமே இல்லை. என்னடா
என்னடா வார்த்தையே வருது இல்லை ஒன்று.
ஐயோ, அப்படி வாய் கடைச்சி போய்.
இந்த உனக்கு கட்டாயம் பைக் கொண்டு தரணும்.
இல்லை இல்லை, சும்மா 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 இருங்க.
இல்லை உனக்கு கட்டாயம் பைக் தரணும். நீ கதைக்கிற கதை தான் தேவை. சரி, அடுத்ததா வந்து இது ஒன்று, இது கோழின்ற தோல். ஆனால் ஸ்பைஸ் குறைவாக இருக்குமென்று பார்த்தா சரியான ஒரு ஸ்பைஸாக தான் இருக்குது.
கடைசியாக தான் அது இந்த ஸ்பைஸ்
சைனீஸ் வந்து நல்ல உரைப்பு சாப்பிடணும், வேணும் பயங்கர உரைப்பாக தான் இருக்குது.
கடுமையாக சாப்பிடும்.
அடுத்தது முதலாவது ஒன்று ட்ரை பண்ணிட்டோம். இது அடுத்தது பார்க்க போறீங்கன்னா சின்ன நத்தை.
இல்லை சார், நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு நான் அது அது கொலஸ்ட்ரால் கூட அதெல்லாம் கூட சாப்பிட்றது இல்லை.
நத்தை சாப்பிட போகிறோம். இது எல்லாமே வந்து ஈஸியாக குக் பண்ணி பேக் பண்ணி வச்சுக்கணும்.
சும்மா நான் ரோல் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அவங்க வாங்கி சாப்பிட்டு போகிறாங்க.
யா இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போம். இங்கே காட்டுங்க காட்டுங்க, எப்படி இருக்கு?
சின்ன சின்ன நத்தை அப்படியே பின்னால் சின்ன சின்ன நத்தை ஓடோட இருக்கு.
ஓடோட என்ன
ரோசாதன்,
நத்தை உடனே நானும் போட போகிறேன் பேர் அப்படின்னு.
இது என்னன்னு சாப்பிட்றது?
அது வச்சு வச்சு உறிஞ்சி விடுங்க. அதில் கொஞ்சம் அது அந்த அது ஓட்டில் வாய வைங்க, உள்ள உறிஞ்சிக்கோங்க முதல்ல.
அப்படியே கடிக்கிறது போல குமட்டதா?
அப்படி இல்லை, சாப்பிடணும் அப்படியே. எப்படி தெரியுதா சொர்க்கம் அது?
ஃபுல்லா ஃபுல்லா சோஸ் தான், ஒரு விதமான சோஸா தான் இருக்கு.
இல்லை சாப்பிடணும் அப்படியே. அது அப்படி இல்லை, உரியவே இல்லை, சாப்பிடணும்.
இல்லை, இதுக்குள்ளதான் இது வந்து முழு நத்தையை வச்சுக்கணும். இதுக்குள்ளான அந்த ரச்சி இருக்கு, சரியா? இந்த ரச்சி மட்டும்தான். இது வந்து
அது நத்தின கழிச்சு கழிவோ தெரியல.
இல்லை இல்லை, இந்த இதை உள்ளுக்குள்ள விட்டு
அது அந்த இது இருக்குல்ல, இது அந்த அந்த இது அந்த அந்த இது
இல்லை, நான் அப்படியே கடிக்கிறேன்னு தானே நினைக்கிறேன். சொல்லுங்க இருக்கா?
அப்படியே அடிச்சா என்னன்ற ஓடெல்லாம் இதாயிரும்.
அந்த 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 இருக்கு, அந்த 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 ஐட்டம்.
ரைட், இந்த பொருள் தான் இருக்கணும். இது எப்படா அடுத்தடி?
அதுக்கு பில் பே பண்ணல. அதான் கூட வச்சுக்கிறான் அலசி.
அதான்.
அதான் அலசி கூட வச்சுக்கிறான்.
ரைட், இதுக்கு வந்து ரைட், எடுங்க எல்லாரும்
நாங்கள் ரொசாந்தன் என்ன
என்ன இல்லை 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 ஐயோ இல்லை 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 இல்லை
ஒன்று எடு எடு எடு.
எடுக்கணும்.
இந்த அப்படி பிடி, இல்லை புடி புடி, இந்த படி, இந்த படி.
எனக்கு வேணாம், இங்கே விடுங்க விடுங்க. அது எடுறா, கையில் இருந்துடுறான் முதல்ல. அதே கேட்கணும்.
ரோசாதன், இது சைனீஸ் கலாச்சாரத்தை இன்றைக்கு நாங்கள் பழகணும்.
ஐயோ நான் எந்த கலாச்சாரமே சாப்பிடல உங்களுக்கு. நான்
எடு முதல் எடுத்து. ரைட், இதுக்குள்ள அந்த தசை இருக்கு, அதை குத்தி. இங்கே பாத்துங்க, இதுக்கெல்லாம் அந்த நத்தைன்ற தசை. இந்த இதை எப்படி எடுத்து ஓ ஈ ஹா ஹூ
தயவுசெய்து யாரும் அம்மா காட்டி விட்டாங்க உங்களுக்கு. ஓகே மணி
ரொசாந்தன் என்ன லைட்டா
சாப்பிட்றா சாப்பிட்றா.
நல்லா இருக்கு. ஐயோ நல்லா இருக்கு.
சாப்பிடல நீங்க.
நீ சாப்பிடு சாப்பிடு. சூப்பர்.
இனி நிக்கிற
இது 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 வந்து என்ன சொல்லுவாங்க, தொம்மியம் டேஸ்ட், தொம்மியம் மாதிரி என்ன?
இருக்கிற நத்தை எல்லாத்தையும்,
தொம்மியம் சூப் மாதிரி தான் இருக்கு அந்த ஃப்ளேவர்.
ஓ அப்படிதான் இருக்கு.
இருக்கிற நத்தை எல்லாத்தையும் இனி இப்படி செய்கிறோம், சாப்பிட்றோம். பாருங்க,
இனிக்குது இல்லை, லைட்டாக ஒரு இனிப்பு டேஸ்ட் உண்டு.
இது ஸ்பைசி.
இது சைனா நத்தை.
அது என்ன சைனானதுன்னு
ஆனா இவங்க வேல் வந்து கூடுதலா எல்லாத்துக்கும் வந்து சோஸ் பயன்படுத்தினோம். நத்தை ரச்சி.
என்ன எப்படி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க இது? இல்லை கொத்தமல்லி நூடுல்ஸுக்குள்ள இது வரும், பாக்கெட் ஃப்ளேவர் தெரியுமா? ஃப்ளேவர் கொண்டு வரும். அதான் இது.
சஜனா அங்கால போன ஃபிட் பண்ணிருக்க பாருங்க.
ம்
எங்கடா?
இதுல கண்ணாடியில
ம்
ஓ
எங்களை காட்டுறாங்க.
அவங்க இல்லை, அவங்க தங்களை
இல்லை இல்லை, ஆமாம்.
அது
தங்களுக்குள்ள
சரி இதை வைங்க, இது முடிஞ்சுது.
நத்தை நத்தை நல்ல நத்தை நல்லா இருக்கான்னு நத்தை நல்லா இருக்கா?
மணியா
ரைட், இது வந்து நத்தை. அடுத்ததா இது வந்து மரக்கறி தானம், ஆனால் இறால் டேஸ்ட் அடிக்கும். இப்போ எங்களோட இறால் வடை மாதிரி அந்த இறால் பைட்ஸ்ன்னு சொல்லுவோம் அது.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு இறால் டேஸ்ட் அடிக்கும். இதை உடைச்சி கொடுப்போம். இது சும்மா நார்மல் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றது.
இது சைனீஸ் குச்சி.
சைனீஸ் தண்ணி.
அங்கே இருந்து கொண்டு வந்தவங்க.
சோயா மீட் மாதிரி தான் கிடக்கு. நாங்கள்
இதெல்லாம் குத்துனா கையின் முக்கியம்.
கையா ஹைஜீன்.
இதே கடை கால் மாதிரி கிடக்கு. இது வைங்க அங்கே. இது என்ன இது?
ஓ
இது எப்படி கிடக்கு?
சாப்பிட்றா,
இல்லை வேணாம் எனக்கு. இது வைங்க, ஒரு பயமாக கிடக்கு சாப்பிட.
சாப்பிடு.
லைஃப் பண்ண அடிப்படிங்களே.
இந்த ஸ்பைசஸ் மற்ற மசாலா எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு புதுசா இருக்கு. என்ன கொஞ்சம் கூட இனிப்பாக கிடக்கு. என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
No comments.
மற்றது வந்து இது வந்து பண்டின்ற தோல். சரியா?
ஆ பிக்க மாட்டா என்ன?
தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா?
ஆமாம், சைனீஸ் சூப் பண்ணிடட்டா?
இங்க பாருங்க, இது வந்து பண்டின்ற தோலாம் ரோசாந்தன். சரியா?
It's okay, it's okay. என்ன என்ன பசிக்கு? நான் டயட் இல்லை நான் பண்டு சாப்பிடு.
கொஞ்சம் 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 இதுக்குள்ள அந்த கடலை பீனட்ஸ் எல்லாம் போட்டு செய்தீங்கன்னா ஐயோ என்னடா கூட தெரியுங்க இன்றைக்கு இவர்களை சந்திக்க வச்சிருக்கீங்க.
அம்மா சொன்ன, அம்மா சத்தியம் பண்ணிட்டு வந்தேன், பண்டு சாப்பிட மாட்டேன். போட்டர் ப்ளீஸ்.
சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஆனால் இந்த ஸ்பைசிஸ் எல்லாமே எங்களுக்கு புதுசாக இருக்கு.
தண்ணியை கொண்டாங்க, தண்ணியை கொண்டாங்க.
பார்
சொல்ற அளவுக்கு மோசமா இல்லையாண்ணா?
எனக்கு செட் ஆயிடும்.
ரைட்
உள்ள தள்ளி விடுங்க.
ரைட். அடுத்தது வந்து இது என்ன சாமானே தெரியல, சைனீஸில் போட்டிருக்கு. இதையும் கொண்டு வேண்டினாங்க. இது என்ன விளங்குதா? ஏதாவது சிங் சாங் சிங்.
பாவம். அட அது பள்ளி முட்டை.
இது வந்து நான் நினைக்கிறேன் பீஃப்ன்ற தோல் நினைக்கிறேன்.
ஓ மாடு, இந்த மாடு ஓடு. அது நல்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த ஸ்நாக் ஐட்டத்தில் வரும். இதெல்லாம் மெயின் சாப்பாடுல சும்மா ஒரு ஸ்நாக்ஸாக கூடுதலாக அந்த இனிப்பு வந்து இந்த இடத்துல தெரியுது.
எல்லாத்துலேயுமே இனிப்பு, இனிப்பும் சோஸ், அத்தை கொஞ்சம் உப்பு அடிக்குது.
மற்ற நார்மலாக சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அந்த ஆகலம் வைத்து பிரட்டுற மாதிரி இல்லை. மற்றது இது வந்து நெத்தலி, நெத்தலின்ற ஒரு சின்ன பிரட்டல்ன்னு சொன்னவர். இது என்னன்னு பிக்கிறார்?
சைனாக்காரன் சைனாக்காரன் தான்.
ஐயா நம்ம சைனீஸ் சூப் பண்ணிடா உள்ள.
இல்லை பொறுங்க வாரேன். இதே எவ்வளோ அதுக்கு வேண்டிட்டு டேஸ்ட் பண்ணுங்க.
எனக்கு வந்து சிக்கல் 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 ஆகிட்டு இல்லை உள்ள சிக்கல் பிரெட்டு.
சரி, இது நெத்தலி நெத்தலி.
நீங்க ஒன்று நினைக்காதீங்க, நினைக்கிறீங்க அதான் அப்படி.
ஐயோ நான் வேணாம்.
ம், இது நல்லா இருக்கு,
ஐயோ வேண்டாம். இப்படி என்ன செட் ஆகலை,
நீங்க கடுமையா ஜோக்கிற அளவுக்கு
இது
என்ன
இல்லை என்ன.
நல்லா இருக்கு.
செட் ஆகலை. இல்லை இல்லை
விடுங்க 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 விடுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ். இதையும் தாங்க, இதையும் ரோசாந்தம் தாங்க. இது நல்லா இருக்கு. இது எங்கட மாதிரி தான் இருக்கு. இது நெத்தலி தான். மற்றது ஸ்பைசஸும் நல்லா இருக்கு, பெருசாக இனிப்பு இல்லை. இது எங்கட டேஸ்ட்லேயே இருக்கு.
விடுங்க தெரியா ரொசாந்தன் அழுகுற.
இது என்ன சாமான இருக்கும்?
போய் இவ்வளோ பாப்போம்.
குச்சியில் தந்துக்கிறாங்களோ இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும் ரோசாந்தம். நாங்கள் இனி சைனா சாப்பாடு சாப்பிடணும்னா சைனாக்கு போக தேவையில்லை.
நான் கேமரா எடுத்து வீடியோ எடுத்துக்கலாம்.
அதான் சைனா சாப்பாடு சாப்பிடணும்டா சைனாக்கு போக தேவையில்லை. நாங்கள் ஆளுக்கு ஒரு குச்சி பிடிங்க.
இல்லை ஒரு குச்சியில் மூணு சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை,
அப்படி சாப்பிடுவோம்.
எப்படிங்க
வை இல்லை வை இல்லை வை ஆக்ஷன் பார்த்துட்டேன்.
இது
வை வை வைங்க வை.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை
கடிச்சு விழுங்குங்க. அப்ப விழுங்குங்க, கடிச்சு விழுங்க.
இதை கடியர் கடி நல்லா இருக்கா?
அவங்க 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 காயம் கை கட்டு.
சொசைட்டி மாதிரி இருக்கு.
நீ நீ இல்லை நீ அடிங்க.
தண்ணி தான் கொடுக்க. அதான்
கடி என்ன நல்லா இருக்கு,
அவன் டக்குனு தண்ணி உழுச போகிறான் போல மேலே குளுச மாதிரி போடுறான் அவன்.
இல்லை இல்லை, இவர் வாயில வச்சிருக்கிறேன். அதான் கடிச்சு விழுங்குங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
இது இப்படி இல்லை
நாக்கு
ஒரு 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 நல்லா இருக்கு.
இல்லை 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 ஐயோ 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 எனக்கு இல்லை செட் ஆகி செட் ஆயிரு. மனம் என்ன பிடிக்கல.
இல்லை என்னால மனமே ஒரு மாதிரி இருக்க மாட்டேங்குது.
என்ன சொல்ற?
இது
கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு மனம் பண்ற ரொட்டி. எனக்காண்டி இதை கடிச்சிட்டு
ஐயோ இந்த ஐயோ தயவு செய்து உனக்கு தான் வந்தேன் நான். உனக்கு என்ன நான் பண்ண தப்பு உனக்கு எப்படியே கோல் பண்ணது.
இதுல பாத்தீங்களா ஒரு சொசைட்டின மனம் அடிக்குது. ஆனா கொஞ்சம் பழுதான மாதிரி ஒரு டேஸ்ட் கொண்டு வருது.
இல்லை மனம் பயங்கரமா.
அவன் பழுதான சாப்பாடு அவங்களோட சாப்பாடு புது சாப்பாடு.
வேணாம், இதை நான் அவங்கள ட்ரை பண்ணவே நான் முயற்சி செய்யலை.
எங்களுக்கு பழுதான சாப்பாடு அவங்களுக்கு அது இது ஃப்ரெஷ் சாப்பாடு.
ஃப்ரெஷ் சாப்பாடு. ரைட், அடுத்ததான் வந்து இதுவும் வந்து என்னன்னு தெரியல.
நான் ரூமு போயிட்டு கேட்டேன்.
இது நல்லா இருக்கும் போல ரொட்டி.
இல்லை அது ஐயோ நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இப்படி மோமாவில் செய்தால் தான் சாப்பிடுவான்.
அது நாக்கில் வச்சு போட்டு செய்தாங்க.
இல்லை, இது நல்லா இருக்கு.
என்ன சாப்பிட தெரியல.
சைனா சாப்பாடு, சைனா சாப்பாடு.
பட்டர் மாதிரி.
பட்டர் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இது வந்து மீட்டுண்டே ஏதோ ஒரு இதுதான். சரியா? இப்போ எல்லாம் சின்ன சின்ன ஜாமான் எல்லாமே உடைச்சிட்டான். மெயின் பிக்சருக்கு என்ன தான் பெற போகிறோம்? கோழிக்கால்.
இந்த கோழி எங்கெங்க எல்லாம் ஓடி தெரிஞ்சிருக்கும். இந்த காலெல்லாம் இங்க பட்டிருக்குமான்னு யோசிங்க.
டேய், சாப்பிட்றதுக்கு மட்டும் அதையும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். சரியா? இது வந்து
மூஞ்சியெல்லாம் நெளியுது.
கோழின்ற கால். நாங்கள் இங்கே கோழி சாப்பிடக்க தலை கால் எல்லாமே வந்து எறியிருந்தாங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை, எல்லாத்தையும் பார்ட்ஸ் பார்ட்ஸ் பண்ணி விற்பாங்க.
அங்கே அங்கே வச்சு இங்கே காலங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. நாங்கள் பிச்சைக்காரன் மாதிரி வாங்க.
அது
இதை தான் கடிக்கும்.
சிக்கன் ஃபீட்
நாக்கள் பார்க்குறேன்.
அக்கா
எடுக்கடா எடுக்கடா நீ.
எடுங்க, நீங்க சாப்பிட்டு தெரிஞ்சு டேஸ்ட் பண்ணுங்க.
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, ஒவ்வொரு ஒரு பீஸ் எடுக்க.
இல்லை நீங்கள் காயின் சாப்பிட்டு.
ஒரு ஒரு பீஸ் எடு. இதில் ஒரு பீஸ் எடு.
இல்லை இல்லை, நான் ஐயோ எனக்கு நான் டயட்.
ஒரே ஒரு பீஸ் பிரசாத்.
நான் கோழி இல்லை,
இல்லை, இதில் நல்ல நல்ல பீஸாக ஒன்று எடு.
உடம்புல சூடு கூட கோழி சாப்பிடக்கூடாது.
நல்ல இங்கே நான் பாதம் எடுத்துட்டேன்.
இல்லை ஏன்னா இல்லை சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது.
நல்ல எர்ரா.
ஏன்னா உள்ளே வயிற்று போயிட்டு இல்லை இனி வேணாம்.
அப்போ இதுக்கு பிறகு சாப்பிட மாட்டாரு.
இதை அப்புறம் கோழி சாப்பிட வேண்டாம். எனக்கு கோழியை விடுறேன்டா.
Can try பண்ணுவான்.
எதை எடுப்போம்?
அவனா அவன் ஆப்பிரிக்கா போனால் தானே ஜாய் பண்ணுவான்.
ஏதாவது ஒரு பீஸ் ஒன்று எடு.
இதுக்கு வெளி தோல் தான்.
சரி, கோழின்ற பாதம்.
ரெடியா? எஸ்.
ஓ ஓ சிஎஸ் அடிங்க ரெண்டு பேரும்.
மணக்குதா?
இல்லை இல்லை, கோழின்ற பாதம். சியர்ஸ்.
ஓகே தானேண்ணா.
ஆனால் எனக்கு அந்த ஸ்பைசி சாப்பிட கொஞ்சம் இதாக சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
இல்லை நீ அப்படி நினச்சி சாப்பிட்ற அவ்வளோ. நீங்கள் ஒன்று உங்களை காட்டு தாங்க. நாங்கள் சைனீஸ் சூப் பண்ணி உள்ள போய் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம் நாங்கள்.
ஆனால்
தொம்யம் சூப் ஒன்று வாங்கிட்டு வாங்கண்ணா.
அதான் வா இங்கே காசு தாங்க.
எனக்கு வந்து ஒத்து வரையில. மற்றது கடைசியாக வந்து இதில் ஒரு என்ன சாமான் இது?
இதுதான் இது
ஜூஸ் வியட்நாம்.
Juice,
வந்து பைனாப்பிள் அங்கே பைனாப்பிள் ஜூஸா?
pineapple juice, Chinese juice ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
சைனீஸ் பைனாப்பிள் குடிக்க போகிறோம். பைனாப்பிளா இல்லை ப்ரோ,
ஒரு வாரம் உள்ளுக்குள்ளே ஏதோ கிடக்கு கட்டி கட்டியா.
பைனாப்பிள் வேறுங்க மேலே வேறுங்க இல்லை. Passion fruit, sorry passion fruit மாறி சொல்லிட்டேன் நான். எடுத்து
பசன் பொருளுக்குள்ளே ஏதோ கட்டி கட்டியாக கிடக்கு. அந்த கட்டியை அப்படி பதந்துண்டுல என்ன
அது பசன் துண்டுகள் அப்படி அப்படி செஞ்சு ஃபுல்லாக குடிக்கிறீங்க நீங்கள். மேலாக்கா
உள்ளுக்குள்ள வந்து கத்தாழை போட்டிருக்கணும். பசன் பொருள் ஜூஸுக்குள்ள வந்து கத்தாழை போட்டுருக்கணும். இன்றைக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட்டதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்தா? எப்படி இருந்தா?
அப்படிதான் இருந்தது.
தயவு செய்து நீங்களும் முயற்சி செய்யலாம்
யோசிக்காம சாப்பிட்டா ஓகே. நான் மற்ற
செய்ய வேண்டாம்.
செய்யலாம்.
ஆ.
நேரம் கிடைச்சா கட்டாயமே வந்து பயன்படுத்தி பாருங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு காணொலியில் சைனீஸ் சூப் வேண்டாம், வீட்டை போவோம்.
சைனீஸ் சூப் பண்ணி தாங்க. அதையும் குடிக்க போகிறோம் நாங்கள். உங்களை காட்டத்தாங்க.
அப்படியோ பாய்.